நீங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, ஓகே. மற்றபடி பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன பண்றீங்க? பெண்கள் பெண்கள் இவ்வளோ பேசுறீங்க. இப்ப கூட வெற்றி பெறும் தமிழக பெண்கள்னு ஒரு ப்ரோக்ராம் பண்றீங்க.
தமிழகம்.
அப்போ அந்த இதுல வந்து இங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், டாப் லெவல்ல இருக்கக்கூடிய எல்லா பெண்களையுமே முன்னிறுத்துறீங்க. உடனே ஒன்று கேட்குறேன், நீங்க டிஜிபியை நியாயமா நியமித்திருந்தால் திரு seemaaggarwal அவர்கள் தான் டிஜிபியா வந்திருக்கணும். அவரும் ஒரு பெண், அவரும் அந்த மேடையில இருக்காங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசு உறுத்தலையா? அப்போ அங்க ஒரு பெண்ணுக்கு நடக்க வேண்டிய நியாயமான ஒரு விஷயம், கிடைக்க வேண்டிய நியாயமான ஒரு பொறுப்பு, அதுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அப்ப இத பத்தி ஏன் யாருமே பேச மாட்டீங்க?
அப்படி மறுக்கப்பட்டிருந்தால் seemaaggarwal அந்த இடத்துல பிரசன்ட் ஆயிருக்க மாட்டாங்க.
மறுக்கப்பட்டது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த லிஸ்ட்ல அவங்க பேரு ஃபர்ஸ்ட் இருந்தது எல்லாருக்குமே தெரியும்.
ஆம்.
அது அதுல போய் கிடையாது இல்ல, அதை நாங்க வந்து மேனிப்புலேட் பண்ணி சொல்லல இல்ல.
கண்டிப்பா.
அப்ப அவங்க இருக்காங்கன்னா she is holding some post in the department, அவங்க வரணுன்றது அவங்களுடைய புரோட்டோகால்.
government.
பட் நான் என்ன கேட்குறேன், அவங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்பை இந்த அரசாங்கம் தடுத்ததா இல்லையா? For various reasons. அப்போ நீங்க அப்போ அவ்வளோ பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு டிஜிபி போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கே இந்த நிலைமை தான் அப்படின்றோம்.